என்னுடைய ஆற்றல் அல்ல, என்னுடைய பணி அல்ல, இறை ஆற்றலோடு அவர் பணி செய்ய, இயேசுவினுடைய பணி செய்ய, கடவுளுடைய பணி செய்ய என்ற விருது வாக்கோடு முதல் வார்த்தை பாட்டை குளுனி சபைக்கு கொடுத்து இன்று எங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டிருக்கும் திரு ஆனந்தராயர் ஜூலியட் பவுலின் மேரி இவளுடைய அன்பு மகள் அருட்சகோதரி சோனியா மேரி அவர்களுக்கு திருத்தல அதிபர் தந்தை அருட்பணி ஆல்பர்ட் அடிகளார் சார்பாகவும் பள்ளி முதல்வர் ஆல்வின் சார்பாகவும் இருக்கின்ற அருட்பணியாளர்கள் சார்பாகவும் நம்முடைய குளூனி அருட்சகோதரிகள் உதயம்பட்டு குளூனி கன்னியர் இல்ல தலைவி அருட்சகோதரி எமிலியானா சார்பாகவும் கூடியிருக்கின்ற உறவினர்கள் சொந்தங்கள் அனைவர் சார்பாகவும் புதிய அருட்சகோதரிக்கு வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசீர்வாதங்களும். பிரியமானவர்களே, ஏறக்குறைய ஒரு ஆண்டுக்கு முன்பாக ஹைதராபாத் ஒரு அருட்சகோதரிக்கு 50 ஆண்டு கொண்டாடுகின்ற ஒரு திருப்பலிக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது மறையுரை ஆற்றுகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுக்கப்பட்டது. அப்பொழுது அந்த சகோதரி இதே போல முதல் வரிசையில் ஒரு அழகான பூ மாலை அமர்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்து ஒரு சிறிய கேள்வியை ஆங்கிலத்தில் கேட்டேன். Dear sister, could you define me your 50 years of religious life in a word? ஒரே ஒரு வார்த்தையில் இந்த 50 ஆண்டுகால துறவற வாழ்க்கையை உங்களால் சொல்ல முடியுமா, விவரிக்க முடியுமா என கேள்வி கேட்டு ஒரு சில வினாடிகள் கொடுத்தேன். அந்த ஒரு சில வினாடிகளில் அந்த அருட்சகோதரியுடைய முகத்தில் ஒரு மாற்றம், கொஞ்சம் மகிழ்ச்சி, கொஞ்சம் கண்ணீர், கொஞ்சம் பொறுமையாக சொன்னாங்க, ஃபாதர், இயேசுவுக்கு நன்றி சொல்லுகிறேன், I thank Jesus. அவ்வளவுதான். பிரியமானவர்களே, உன்னதமான வார்த்தை. அந்த 50 ஆண்டுகால துறவற வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்த விதத்தை ஒரே ஒரு வார்த்தையில் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏன் போய் தனியாக கேட்டோம்னா பெரிய கதை சொல்லுவாங்க, பெரிய வரலாறு இருக்கும், இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் அவற்றில் இருக்கும். ஆனால் அவள் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இறைவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுது அதே கேள்வியை, இது 5வது வருஷமாமா கான்வென்ட்டில் சேர்ந்து எத்தனாவது வருஷம்? 4வது வருஷம். உங்களை கேட்கிறேன் என்று சொன்னால் உங்களுடைய மனதில் என்ன வார்த்தைகள் வரும்? அதே தான் சிஸ்டர் சொல்கிறாங்க. இன்னும் நிறைய சிஸ்டர் இருக்காங்க, 20 30. எம்லியா நம்ம 50 டச் பண்ணிட்டாங்களா?
60ஆ முடிஞ்சிடுச்சு. ஓகே. பிரியமானவர்களே, ஒரு உன்னதமான பதில் அந்த அருட்சகோதரி சொன்ன பதில். நம்முடைய அருட்சகோதரி, நாம் அனைவரும் இப்பொழுது இணைந்து அருட்பணியாளர்களோடு உறவினர்கள், ஊரார் எல்லோரும் இணைந்து ஒரே ஒரு நோக்கம்தான், இறைவனுக்கு நன்றி செலுத்த வந்திருக்கிறோம். எதற்கு இந்த நன்றி? பிரியமானவர்களே, வில்லியனூர் மிகப்பெரிய திருத்தலம். ஏராளமான மக்கள் வருகிறார்கள், போகிறார்கள், இங்கே வாழுகிறார்கள். அதிலும் உதயம்பட்டு கொம்பாக்கம் கிளை கிராமம், இங்கே ஏராளமான குடும்பங்கள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தாண்டி, எல்லோரையும் தாண்டி ஆண்டவர் பெயர் சொல்லி அருட் சகோதரி சோனியா மேரி, உன்னை என் பணிக்காக அழைக்கிறேன், எனக்காக அழைக்கிறேன் என ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அந்த ஒரு நிலைமை, அந்த ஒரு சிந்தனையோடு இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, எல்லோருக்குமான ஒரு கேள்வி, துறவரம் இன்பமா துன்பமா? எம்லியானா சிஸ்டர் டக்குன்னு இன்பம்னு சொல்லிட்டாங்க. மற்றவங்க துறவரம் இன்பமா துன்பமா? எல்லாம் சொல்லுங்க. 2 வருஷம் இங்கே இருந்தால நிறைய பேசுனீங்களே, இப்போ சொல்லணும். இன்பமாக இருக்குது, துன்பமாக இருக்குது. நான் பிரசங்கமே வைக்க தேவையில்ல, முடிச்சிடலாம் போல இருக்குது. Very good. இந்த பக்கம் இன்பம், சென்ட்ரல இன்பம். நான் சொல்லுகிறேன், துறவரம் துன்பமானது, துறவரம் துன்பமானது. துறவரம் இன்பமா துன்பமா? மிக பெரிய ஒரு பட்டிமன்றத்தை நாம் நடத்தலாம். வரவேற்பு, அதிபர் தந்தை மாலையிட்டு, சிறு குழந்தைகள் பூக்களை எல்லாம் தெளித்து மிக்க மகிழ்ச்சியாக ஆரவாரத்தோடு வந்தோம். ஆனால் இந்த பாதை பூக்கள் நிறைந்த பாதை அல்ல, பூக்கள் நிறைந்த பாதை அல்ல. மண்ணின் மைந்தர் அருட்பணி ஜெயராஜ் சொன்னார் பூசைக்கு முன்னாடி, சாமி 2 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் மாலை போட்டு கூப்பிட்டு வந்தீங்க, ஆடு வெட்டுற மாதிரியே இருந்துச்சு எனக்கு அப்படின்னு சொன்னார். துறவரம் துன்பமானது, பூக்கள் நிறைந்த பாதை அல்ல, முட்கள் நிறைந்த பாதை. ஏராளமான சவால்கள், ஒதுக்குவது, வெதுக்குவது, ஏற்றுக்கொள்ள முடியாதது, மன்னிக்க முடியாதது, ஒருவர் மற்றவரோடு நெருங்கி செல்ல முடியாது, பல்வேறு விதமான துன்பங்கள் இந்த பாதையில் உண்டு, இந்த வாழ்க்கையில் உண்டு. எனவே தான் சொன்னேன், துறவரம் துன்பமானது. இதற்கெல்லாம் யார் காரணம்? தொங்கிட்டு இருக்கார் பார் இயேசு. அவர் தேர்ந்தெடுத்த பாதை சிலுவை பாதை, துன்பமான பாதை, துயரமான பாதை. எனவே இந்த பாதை துறவரம் துன்பமானது.
அடுத்த டாபிக், துறவரம் இன்பமானது. என்ன ஃபாதர் 2 வருஷம் குழப்பம் இல்லாத இப்போ திருப்பி குழப்புறீங்களா அப்படின்னு யாரும் கேட்கக்கூடாது. பிரியமானவர்களே, துறவரம் அல்லது இறைவனுடைய அழைப்பு இன்பமானது. நான் ஏற்கனவே சொன்னேன், இவ்வளவு பெரிய திருத்தலம், இவ்வளவு மக்கள், எல்லோரையும் தாண்டி குருக்களாகி எங்கள் அனைவரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். அதே போல் ஒவ்வொரு அருட் சகோதரிகளையும் ஏராளமான பேர் இருப்பினும் அறிவு, ஆற்றல் எல்லாவற்றையும் தாண்டி பெயர் சொல்லி இறைவனை அழைத்திருக்கிறார். அவருடைய பணிக்காக எல்லோருக்கும் அழைப்பு கிடைக்குமா? கிடைக்கும். பல்வேறு நபர்களுக்கு, குடும்பத்தில், பொதுநிலையினர், மற்ற பணிகளுக்காக. ஒரு சில பேருக்கு மட்டுமே இயேசுவினுடைய பணிக்காக, இயேசுவுக்காக வாழ இயேசு அழைப்பை கொடுக்கிறார். ஆண்டவர் அழைப்பை கொடுக்கிறார். அந்த அழைப்பை நம்முடைய பிள்ளை பெற்றிருக்கிறது. எனவே துறவரம் இன்பமானது. ஆக துறவரம் என்பது இன்பமும் துன்பமும் இரண்டர கலந்து இயேசுவோடு பயணிக்கின்ற ஒரு வழி, பாதை. அந்த பாதையிலே நம்முடைய கிராமத்தினுடைய அன்பு மகள் காலடி எடுத்து முதல் மாதம் என்று சொல்லலாம், அல்லது முதல் நாள் என்று சொல்லலாம், முதல் ஆண்டு என்று சொல்லலாம், முதல் ஆண்டிலே நிற்கிறார். அவர் தொடர்ந்து இறைவனுடைய கரம் பிடித்து ஒவ்வொரு நாளும் நடக்க ஓட இந்த திருப்பலியிலே அவருக்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, அருட் சகோதரனுடைய அழைப்பிதழில் அருட் சகோதரி பேர் போட்டு பக்கத்தில் என்ன இருந்துச்சு? பிடெக். பிடெக் மிகப்பெரிய படிப்பு, 4 வருடம், 4 வருட படிப்பு. அது கட்டுமான பணியாக இருக்கலாம் இன்ஜினியரிங்கில், அல்லது மென்பொருளாக இருக்கலாம். எது எப்படியானாலும் சரி, நீங்கள் படித்திருக்கின்ற அந்த பொறியாளர் பணி இறை மக்களை கட்டி எழுப்ப உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உதவி செய்யாவிட்டால் அந்த படிப்பு தேவையில்லாத படிப்பு. தாழ்மையோடு அதை பதிவிடுகிறேன். அந்த படிப்பை அதோடு கூட சபையில் இணைந்து கொடுக்கப்பட்ட எல்லாவற்றையும் மனதிலே நிறுத்தி இறைவனிடத்தில் ஒப்பு கொடுத்து இறை சமுதாயத்தை, இயேசுவினுடைய சமுதாயத்தை கட்டி எழுப்புகின்ற பணி உங்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது உங்கள் சபையின் வழியாக. அந்த பணியை நீங்கள் நிறைவாக செய்ய நாங்கள் அனைவரும் இருக்கிறோம், உதவி செய்கிறோம், ஜெபிக்கிறோம், உங்களுக்கு ஒத்துழைப்பை தருகிறோம் என்பதுதான் இந்த திருப்பலி, இந்த ஜெபம், இந்த நன்றி. பிரியமானவர்களே, நற்செய்தியில நாம் வாசிக்க கேட்டோம். ஒரே ஒருவன் இயேசுவிடம் வருகிறான். ஆண்டவரே, நான் சுகம் பெற்றுவிட்டேன், நன்றி. உடனடியாக இயேசு கேட்ட கேள்வி, மற்ற 9 பேர் எங்கடா போனானுங்க அவனுங்க அப்படி தான் அவர் கேட்டிருக்கணும். பைபிளில் கொஞ்சம் அழகாக டீசெண்டாக எழுதியிருக்காங்க. எங்கே போனானுங்க மற்ற 9 பேரும்? பிரியமானவர்களை சிந்திப்போம். இயேசு நம்மிடம் நன்றியை எதிர்பார்க்கின்றாரா? அவருக்கு நாம் நன்றி செலுத்துகின்ற பொழுது அவர் வளர்வாரா அல்லது குறைவாரா? ஒன்றும் கிடையாது. ஏன் அவர் நம்மிடம் நன்றி எதிர்பார்க்கிறார்? நம்ம க்ளூனி ஸ்கூல் தான் நினைக்கிறேன். ஒரு வாட்டி கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். எல்லாம் முடிச்சுட்டு ஜெய் சிஸ்டர் சொன்னாங்க, tomorrow will be a holiday. உடனே வந்த சத்தம் என்ன? Thank you sister. காரணம் என்ன? உள்ளத்தின் மனதில் மகிழ்ச்சி இருக்கின்ற பொழுது நன்றி வெளிப்படும். இன்று நாம் அனைவரும் மகிழ்ச்சியோடு நிறைந்திருக்கிறோம். அருட் சகோதரி நிறைந்திருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடு தான் நன்றி. இந்த திருப்பலி, இந்த நன்றி செலுத்துகின்ற திருப்பலியில் அருட் சகோதரிக்கு ஒரு அழகான படத்தை இங்கே இருக்கின்ற அனைவரின் சார்பாக, நம்முடைய கிராமத்தின் சார்பாக கொடுக்க விரும்புகிறேன். ஒரு மாதத்திற்கு முன்பாக இதை பார்த்து பிடித்தது, பல்வேறு நபர்கள் கொடுக்கலாம் என இதை கொடுத்து கொண்டிருக்கிறேன். இங்கு இருப்பது யார் யார் இருக்கா? ரைட் சைடு, சென்டர், திரு குடும்பத்தை அருட் சகோதரிக்கு அனைவர் சார்பாக கொடுக்கிறேன். ஏன் கொடுக்கிறேன் பிரியமானவர்களே? சூசையப்பரை பார்க்கின்ற பொழுதெல்லாம் நேர்மை, அமைதி, ஒத்துழைப்பு உங்களுடைய மனதிலே வர வேண்டும். அன்னை மரியா பெரிய விளக்கம் தேவையில்லை. ஆண்டவரே நான் உம்முடைய அடிமை, அவ்வளவுதான். ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, கடைசி வரை, இன்று வரை அன்னை மரியா, ஆண்டவரே என்னுடைய திட்டங்கள் எல்லாம் ஜீரோ, உம்முடைய திட்டம் என்ன, அதன்படி நான் வாழ வேண்டும். வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இறுதியாக இயேசு கிறிஸ்து பெரிய விளக்கம் சொல்லலாம், ஒரே ஒரு விளக்கம், பாவம் அறியாமல் கரைபடாமல் இன்றும் நம் அனைவருக்கும் தலைவராக குருவாக இருக்கிறார். இந்த படத்தை நீங்கள் பார்க்கின்ற பொழுதெல்லாம் இந்த சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நான் சூசையப்பரை போல என்னுடைய பணிகளில் நேர்மையாக இருக்க வேண்டும், சூசையப்பரை போல உழைக்க வேண்டும், ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அன்னை மரியாவை பார்க்கின்ற பொழுதெல்லாம் தாழ்ச்சி, ஆண்டவரே நான் உம்முடைய அடிமை, அந்த சிந்தனை உங்களுக்குள்ளாக வர வேண்டும். இறுதியாக இயேசுவை பார்க்கின்ற பொழுது நான் கரைவிடாமல் பாவம் படாமல் கடைசி வரை இயேசுவே உமக்காக வாழ வேண்டும் என்ற சிந்தனையோடு உங்களுக்கு இந்த படத்தை திருத்தல அதிபர் இப்பொழுது வழங்குவார். ஆக இறை ஆற்றலோடு, இயேசுவினுடைய ஆற்றலோடு அவர் பணி செய்ய, இறைவனுடைய பணி செய்ய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையான இயேசுவினுடைய உடனிருப்பை, ஆசிரை, அருளை அனைவரும் சேர்ந்து இந்த திருப்பலியில் உங்களுக்காக பெற்றுக் கொடுக்கிறோம், ஜெபிக்கிறோம், வாழ்த்துகிறோம்.